திலீபன் அண்ணா அவர்களுடைய 38வது ஆண்டின் 8ஆம் நாள் நில இன்றைய தினம் இந்த மல்லாவி நகரிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே முதலாவது நிகழ்வாக திலீபன் அண்ணா அவர்களுடைய திருவுருவப்படத்திற்கு ஈகைச்சுடர் ஏற்றுகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அதனை மாவீரர் சர்வாவினுடைய சகோதரி தவமணி தேவி அம்மா அவர்களை ஏற்றி அன்பாக வேண்டி நிற்கின்றேன். அடுத்ததாக திலீபன் அண்ணாவுடைய ஊர்தியினுடைய அந்த திருவுருவப்படத்திற்கு ஈகச்சுடரை ஏற்றி வைக்குமாறு மல்லாவி வர்த்தக சங்க தலைவர் அவர்களை அன்பாக வேண்டி நிற்கின்றேன்.
கையில எடுத்து வச்சு கொளுத்திட்டு போங்க. கையில இருந்து வரேன்.
அடுத்ததாக திலீபன் அண்ணா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து வைக்குமாறு மாவீரர் வெற்றி நிலவன் அவர்களுடைய தந்தை பரமு மகாலிங்கம் அவர்களையும் மாவீரர் அன்பழகி அவர்களுடைய சகோதரர் சண்முராசா மதிவதனன் அவர்களையும் இணைந்து ஏற்று
ஹலோ ஹலோ ஹலோ
ஹலோ.
அக வணக்கம் செலுத்திக்கிறேன்.
அடுத்ததாக இந்த தேச விடுதலைக்காக தங்கள் நினைவுகளை ஆக்கிய அந்த மானமா மரபுகளுக்கும் எங்கள் கண்முன்னே இங்கு வீற்றிருக்கின்ற தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களுக்கும் அதன்போது அநியாயமாக கொல்லப்பட்ட பொதுமக்களுக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம்.
நன்றி. அடுத்ததாக இந்த திலீபன் அண்ணாவுடைய திருவுருவப்படத்திற்கும் திலீபன் அண்ணாவுடைய ஊர்தி பவனியுடைய திருவுருவப்படத்திற்கும் மலர் வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்வு. அந்த நிகழ்வில் முதலாவதாக ஆரம்பித்து வைக்குமாறு செல்லத்துரை மாயா அம்மா அவர்களை மலர் வணக்கத்தை ஆரம்பித்து வைக்குமாறும் தொடர்ந்து அனைவரும் மலர் வணக்கம் செலுத்துமாறும் அன்பாக வேண்டி நிற்கின்றேன்.
மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள்.
அப்படியே தொடர்ந்து அனைவரும் மலர் வணக்கம் செலுத்துமாறு அன்பாக வேண்டி நிற்கின்றேன். ரெண்டுக்குமா அங்கேயுமா அதுக்கும் அதுக்கு
வழிபாடு செய்யும் நேரமுளமாற,
அதுக்கு முறையாக அப்படியே
வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். வழிபாடு செய்யும் நேரமுளமாற
திலீபன் அண்ணாவுடைய இந்த திருவுருவப்படத்துக்கு மலர் வணக்கம் செலுத்துகின்ற இந்த வேளையிலே சமநேரத்திலே அங்கே ஊதி பவனியின் திருவுருவப்படத்திற்கும் மலர் வணக்கம் செலுத்துமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றேன்.
இடையேதும் இல்லாத போராடி தீ வந்த, இடையேதும் இல்லாத போராடி தீ வந்த எங்கும் வேலை நினைவாக தமிழீழ நாடெங்கும் வேலை மலர் தூவ வாருங்கள். மலரோடு வழிபாடு செய்யும் நேரம் உளமாற மலர் தூவ வாருங்கள்.
தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். ஆன்மீக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான். ஆன்மீக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான். நினைவுக்கு மட்டார உள்ளாரோந்திருந்தான். நினைவுக்கு மட்டார உள்ளாரோந்திருந்தான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டான். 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 மலர் தூவ வாருங்கள். மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் உளமாற மலர் தூவ வாருங்கள்.
எப்படியும் வர
ஆன்மீக பலம் என்பது என்னென்று சொன்னார். ஆன்மீக பலம் என்பது என்னென்று சொன்னார்.
செய்யல பாட்டில் போகுது ஆக்கள்.
அசையாத மலையாக வானோக்கி நூறான்.
அப்ப பாட்டை நிப்பாட்டி தான் செய்வோம்.
அசையாத மலையாக வானோக்கி நூறான். தான் மாற நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே. தான் மாற நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே. தந்தாலும் எனக்கு.
என்ன?
அது என்ன?
தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் நினைவு நாளில் 38ஆம் நாள் நினைவு நாளில் கலந்து கொண்டிருக்கின்றோம். மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் உப தவிசாளர் பரதன் அவர்கள் திலீபன் அண்ணாவின் நினைவுரையாற்றுவார்.
இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் எனது காலை வணக்கம். 1987ஆம் ஆண்டு 15ஆம் நாள் இந்த மண்ணிலே அமைதிப்படை என வந்து எமது போராட்டத்தின் வளர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த இந்திய வல்லாதிக்க அரசு எமக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்து எம்மை அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டியிருக்கின்ற வேளையிலே எமது மருத்துவ பீட மாணவனாக இருந்து இந்த விடுதலை போராட்டத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு இந்த மக்களின் விடுதலைக்காக, மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக அந்த நல்லூரின் வீதியிலே உண்ணாநோன்பை ஆரம்பித்து 12 நாட்கள் அந்த உண்ணாநோன்பு இருந்த போதும் இந்திய வல்லாதிக்கம் அதற்கு செவிசாய்க்கவில்லை. பாராமுகமாக இருந்து எமது இனத்தை அழிக்க நினைக்கின்ற வேளையிலே 12 நாட்கள் இந்த மண்ணுக்காக உண்ணாநோன்பிருந்து தனது உயிரை தியாகம் செய்து கொண்ட எமது தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய இந்த நினைவு நாளை நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம், அஞ்சலி செய்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் ஒரு மருத்துவ பீட மாணவனாக இருந்தும் தனது வாழ்க்கையை புறம் தள்ளிவிட்டு இந்த மக்களின் விடுதலைக்காக, இந்த மண் சுதந்திரமாக, மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அந்த வாழ்க்கையை துறந்து இந்த போராட்டத்திலே இணைத்து அகிம்சை வழியிலே நீராகாரமின்றி இந்த மக்களுக்காக உண்ணாநோன்பிருந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட எங்களுடைய தியாக தீபம் திலீபன் அண்ணாவுடைய வரலாறு நாங்கள் ஒவ்வொருவரும் கடத்தி செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே உண்மையில் நாங்கள் இன்று எமது மக்கள் இந்த மண்ணுக்காக சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த தியாக தீபம் அண்ணாவுடைய இந்த வரலாற்றை நாங்கள் எங்களுடைய இளம் சந்ததியினருக்கு நாங்கள் கடத்த வேண்டிய கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அன்புள்ள மருத்துவர்களே, உண்மையில் நாங்கள் அந்த திலீபன் அண்ணா உண்ணாவிரதம் இருந்த போது எனக்கு 10 வயது என்றால் இந்த இப்ப இருக்கின்ற இந்த இளைஞர்களுக்கு இந்த வரலாறு தெரியாது. எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த வரலாற்றை கடத்தி சென்று அவர் கூறிய ஒரு விடயம், மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழகம் மலரட்டும் என்று. ஆனால் மக்கள் புரட்சி வெடித்தது பல சூழ்ச்சிகளின் காரணமாக அந்த எமது தமிழீழ மலர்வதை தடுத்து நிறுத்தினார்கள். ஆனால் தமிழீழம் மலர்வதை தடுத்து நிறுத்தினாலும் நமது மக்களின் மனங்களில் இருந்து இந்த போராட்டம் வரலாறு, இந்த தியாக தீபம் அண்ணாவுடைய வரலாறு அழிந்து போகக்கூடாது. எமது இளைய தலைமுறைக்கு நாங்கள் இதை கடத்தி சென்று நிச்சயமாக வருகின்ற காலங்களிலே எமது இளைஞர்களாக ஒன்று சேர்ந்து இந்த நினைவுகளை சுமந்து செல்ல வேண்டும். நினைவுகளை நாங்கள் அழியாமல் பாதுகாத்து அவர்களுக்கான அஞ்சலியை செய்ய வேண்டும். அதுதான் நாங்கள் இந்த திலீபனாக்கு செய்கின்ற உண்மையில் அர்ப்பணிப்பாக இருக்கும் என அன்பாக வேண்டி நிற்கின்றேன். எனவே எமது அன்புக்குரிய உள்ளங்களே அனைவரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவினை வருகின்ற நாட்களிலும் மிகவும் அஞ்சலிகள் செய்ய வேண்டும் என அன்பாக வேண்டி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி. இத்தோடு இந்த அஞ்சலிகளை நிறைவு செய்கின்றோம். இதிலே கலந்து அஞ்சலிகளுக்கு வருகின்ற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் இந்த நிகழ்வு 12 நாட்கள் இடம்பெற இருக்கின்றது. எனவே அனைவரும் எங்களுடைய தியாக தீபம் அண்ணா அவர்களுடைய இன்றைய 8ஆம் நாள் நிகழ்வு, இந்த 4 நாட்கள் இந்த அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த ஊர்தி பவனியானது எமது தமிழ் தேசம் எங்கும் சுற்றி வருகின்றது. தொடர்ந்தும் தனது பயணத்தை தொடரும். எனவே நாங்கள் இன்றைய நாள் இந்த மல்லாவி நகரிலே இந்த அஞ்சலி நிகழ்வை நடாத்தி முடித்திருக்கின்றோம். நன்றி. இந்த ஊர்தி பவனியானது பாலிநகரை நோக்கி புறப்பட்டு அதிலிருந்து மாங்குளம் சென்று அங்கே அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற காத்திருக்கின்றது என்பதனை அன்பாக அறிவித்திருக்கின்றோம்.
ரொக்கெட்டுக்கு போகணும், ரொக்கெட்டுக்கு போகணும்.
நாலு நாள் போனதும் புரிந்தது தேகம். தியாகத்தின் எல்லையை மீறிய பிள்ளை திலீபனை பாடிட வார்த்தைகள் இல்லை. பாடும் பறவைகள் பாடுங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். தியாகத்தில் ஆகுதி ஆனவன் நாமத்தை ஆயிரம் ஆயிரம்
இத்தோடு இன்றைய நிகழ்வுகள் அனைத்தும் நிறைவு பெற்று மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
பாட்டை போடுங்களா? சரியா?
முடிச்சல் திறப்புதாங்க. எந்த முடிச்சல்?
செய்து கொண்டு இது முடிஞ்சு கட் பண்ணி.